நம்ம சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழர் திருநாளாகிய பொங்கல் பண்டிகையை ஒட்டி நாம பொங்கல் எப்படி கொண்டாடணும், பொங்கலுக்கு முந்தைய நாளாகிய போகி பொங்கல் அன்று எதிர்மறை சக்திகள் தரித்திரம் நீங்க நம்ம வீட்டில இருந்து நம்ம கழிக்க வேண்டிய பொருட்கள் என்ன, தைப்பொங்கல் அன்று பொங்கல் வைக்க நல்ல நேரம், வழிபாட்டு முறை, நேர்மறை ஆற்றலும் செல்வ செழிப்பும் பெருக நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன, அப்புறம் மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் இந்த நாள்ல எல்லாம் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நேரங்கள் என்ன, சிறப்புகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே பதிவுல தெளிவா பார்க்கலாம். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான பிடிக்கும்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புத்தாண்டு பிறந்த உடனேயே நமக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை அப்படின்னு சொன்னா அது பொங்கல் திருநாள் தாங்க. எல்லாராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அதி அற்புதமான சமத்துவமான ஒரு விழா பொங்கல் விழா. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இந்த பண்டிகை ஒரு காலத்துல உழவை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய முன்னோர்கள் உழவுக்கு உதவி செய்த சூரிய பகவானுக்கும் உழவுக்கு உதவிய மாடுகளுக்கும் நன்றி சொல்வதற்காக பயன்படுத்திய ஒரு அழகான அறுவடை திருநாளாக விளங்கக்கூடியதுதான் இந்த பொங்கல் திருநாள். இந்த ஆண்டு பொங்கல் 14ஆம் தேதி போகி பண்டிகையிலிருந்து நமக்கு துவங்குது. போகி அன்னைக்கு நம்ம வீட்டுல தேவையில்லாத பொருட்களை எல்லாம் சுத்தம் பண்ணி அதை எடுத்து வெளியே போட்டு எரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளா நம்முடைய மனசுல பதிஞ்சே போச்சு. இப்படி எல்லாம் நம்ம எரிச்சு காற்று மண்டலம் ஏற்கனவே ரொம்ப மாசடைஞ்சு போய் இருக்குங்க. அதுலயும் மார்கழி மாசம் அப்பதான் முடிஞ்சு நமக்கு தை பிறக்குது. அந்த பனிக்கும் இந்த புகைக்கும் வாகன ஓட்டிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எரிக்காம நம்ம நேரடியா குப்பை தொட்டியிலே போட்டுருங்க. போகி பண்டிகை அன்னைக்கு தரித்திரம் நீங்க ஒரு சில பொருட்களை கண்டிப்பா நம்ம வீட்டை விட்டு தூக்கி எறியணும். நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்க முதலாவது பழைய கேலண்டர், உடைந்த கண்ணாடி, உடைந்த கடிகாரம், ஓடாத கடிகாரம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வெளியே போட்டுருங்க. அப்புறம் தேவையில்லாத துணிகள், அப்புறம் ரொம்ப கிழிந்து போன துணிகள், பிஞ்சு போன செப்பல் இதெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க. கிழிந்த பாய், போர்வை, தலகாணி இதையும் நம்ம வந்து தூக்கி போட்டுறணும். பூஜை அறையிலன்னு பார்க்கும்போது உடைந்த மற்றும் சேதமடைந்த சிலைகள், போட்டோ, அப்புறம் ரொம்ப நாளா வச்சிருக்க விபூதி, குங்குமம் இதெல்லாம் ஒரு துணியில கட்டி நம்ம வந்து தண்ணியில போட்டுறணும். பூஜை அறையிலேயோ சமையல் அறையிலேயோ இருக்கக்கூடிய துரு பிடித்த இரும்பு பாத்திரங்களை வந்து தூக்கி போட்டுறணும். வீட்டுக்கு உபயோகம் இல்லாத ரொம்ப அடைசலா இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் போகி பண்டிகை அன்னைக்கு குப்பையில போட்டுருங்க. போகி அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எதை எரிக்க சொன்னாங்க அப்படின்னா, நம்மளுடைய மனசுல தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் நிறைய வச்சிருக்கோம், அதை எல்லாத்தையும் எரிக்கணும். ஏன்னா தை பிறந்தது அப்படிங்கிறது வருட பிறப்பை ஒட்டி ஒரு ஆண்டு பிறக்கிற போது நாம நிறைய விஷயங்களை கொள்கைகளா எடுத்துக்குவோம். நிறைய விஷயங்களை போன வருஷம் செய்யாம இருந்திருப்போம். இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்து தேவையில்லாத விஷயத்தை நம்ம மனசுல இருந்து எடுத்து போட்டுட்டு நல்ல விஷயங்களை நாம செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை வளர்த்து கொள்ளணும். இதுதான் இந்த போகி திருநாளுக்கு உரியது. அதுலயும் இந்த காலத்துல இருக்கிற எல்லா பொருட்களையும் பிளாஸ்டிக் கலந்துருக்கிறதுனால அதை எரிக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. அதனால இதை செய்யாம போகியை நல்ல முறையில கொண்டாடுங்க.
போகி பண்டிகை அன்னைக்கு மாலையில நம்ம வீட்டு தெய்வத்தை வழிபாடு செய்யறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது இந்த பொங்கலுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வெள்ளை அடிச்சு இதெல்லாம் ஒரு காலத்துல பண்ணோம். இப்ப பண்றோமான்னு கேட்டா இல்ல, குறைந்தபட்சம் ஒட்டடையாவது அடிப்போம். எல்லாத்தையும் நல்லா தொடச்சு சுத்தம் பண்ணி அப்போ பூஜை அறையும் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லா விக்கிரகத்தையும் வெளியே கொண்டு வந்துருவாங்க. எல்லா போட்டோவையும் கலட்டி சுண்ணாம்பு அடிச்ச பிறகு திரும்ப அந்த போட்டோவை மாட்டுவாங்க. இப்போ அந்த தெய்வத்தை நம்ம மறுபடியும் என்ன பண்ணணும், அந்த பூஜை அறையில எழுந்தருள பண்ணணும். அதுக்காகத்தான் வீட்டு தெய்வத்தை வழிபடக்கூடியது அப்படின்னு ஒரு முறை. அன்றைக்கு மாலையில வாசல்ல கூரைப்பூ வச்சுட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு பண்ணி நம்ம வீட்டுக்கு எது குல தெய்வமோ நமக்கு எதெல்லாம் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை எல்லாம் உள்ளன்போடு வழிபாடு பண்ணணும். ஒரு 6 மணிக்கு மேலதான் இதை செய்யவே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எல்லா வேலைகளையும் முடிச்சு பொங்கல் பானை எல்லாம் எடுத்து கழுவி அடுப்பெல்லாம் எடுத்து கழுவி கோலம் போட்டு எல்லா வேலையும் செய்யறதுக்கு எப்படியும் 7-8 மணி ஆயிடும். அதனால 6 மணிக்கு மேல இதெல்லாம் ஆரம்பிச்சு செஞ்சோம்னா ஒரு 8 மணி இல்ல 9 மணிக்கு இலை போட்டுறலாம். சுவாமி அறையில இலை போட்டு சுவாமிக்கு வெறும் வெள்ளை சாதம், அந்த வெள்ளை சாதத்தை வச்சு நடுவுல சின்னதா ஒரு குழி பறிச்சு அதுல கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறமா ஒரு வாழைப்பழம் ஒரு அச்சு வெல்லம், ஒரு வாழைப்பழம் ஒரு அச்சு வெல்லம்னு அந்த சாதத்தை சுத்தி வச்சுட்டு இளநீர் உடைச்சு வச்சு சில பேர் கலசம் வைக்கிறதுன்னு ஒரு வழக்கம். ஒரு கலசத்துல வேப்பிலை நிரப்பி அதுல தண்ணீர் நிரப்பி மஞ்சள் தூள் போட்டு நம்ம குலதெய்வம் எப்படியும் ஒரு பெண் தெய்வமா இருக்கும். அதனால நம்மளுடைய குலதெய்வத்தை அந்த கலசத்துல எழுந்தருள பண்ணி இந்த ஆண்டு முழுக்க எங்க வீட்டுல பரிபூரணமா நிறைந்திருந்து இந்த தெய்வங்கள் எல்லாம் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது போகி அன்னைக்கு மாலையில செய்ய வேண்டிய வழிபாடு. இப்படி போகியை நம்ம சிறப்பா கொண்டாடிட்டு அடுத்த நாள் பொங்கல் எத்தனை மணிக்கு வைக்கணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாமா? 15ஆம் தேதி காலையில நீங்க சூரிய பொங்கலா வைக்கிறதா இருந்தா 5ல இருந்து 6 மணிக்குள்ள பொங்கல் வச்சு காலையில சூரிய உதயம் ஆகிற போது நாம அந்த பொங்கலை நெய்வேத்தியம் பண்ணிடலாம். அதுக்கு மேலதான் நாங்க பொங்கல் வைப்போம் அப்படின்னா அன்னைக்கு காலையில 7:30 மணிக்கு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு 8:20க்கு நீங்க நெய்வேத்தியம் பண்ணிடலாம். அதற்கடுத்து நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில 9 மணிக்கு நீங்க பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு 9:50க்கு நீங்க வந்து நெய்வேத்தியம் பண்ணிடலாம். அதற்கடுத்து நல்ல நேரம் பார்த்தா காலையில 10:30 மணிக்கு நீங்க பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு 11:20க்கு நீங்க நெய்வேத்தியம் பண்ணிடலாம். இப்ப நான் உங்களுக்கு பொங்கலுக்கு 3 நேரம் கொடுத்துருக்கேன். காலையில சூரிய பகவானுக்கு வைக்கிறதுனால சூரிய பொங்கல் அப்படின்னா 6 மணிக்கு முன்னாடி நீங்க வச்சிடலாம். சில பேர் லீவு, நாங்க காலையில லேட்டா எந்திப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 3 நேரங்கள்ல எதுனாலும் உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. தைப்பொங்கலுக்கு நேர்மறை ஆற்றலும் செல்வ செழிப்பும் பெருக வாங்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு பாத்திரலாமா? முந்தி காலத்துல அறுவடை காலம்ன்றனால மொதவே நம்ம அறுவடை செஞ்சு எல்லாத்தையும் புதுசா அப்படியே வந்து சாமிக்கு படைப்பாங்க. இப்ப வந்து அந்த மாதிரி முடியாதுன்றனால நம்ம வந்து அதை வாங்கி வைக்கலாம். மஞ்ச கொலை வாங்கி வைக்கணும், பச்சரிசி வாங்கி வைக்கணும், கல்லுப்பு வாங்கி வைக்கணும், துவரம்பருப்பு வாங்கி வைக்கணும், வெல்லம் வாங்கி வைக்கணும், பால் வாங்கி வைக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், கரும்பு இது எல்லாமே நம்ம வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும். காய்கறிகள்னு சொல்லும்போது இந்த கருணை கிழங்கு, அப்புறம் கசப்பான காய்கறிகள், கீரைகள், இதை தவிர நீங்கள் எதனாலும் வாங்கி வைக்கலாம். பொங்கல் பானை வைப்பதற்கு அந்த பொங்கல் பானைக்கு வந்து நம்ம மஞ்சளை கட்டுவாங்க, மஞ்சள் செடியை கட்டுவாங்க. பொங்க பானையை நல்லா அலங்காரம் பண்ணி அரிசி, பருப்பு, வெல்லம், பால் எல்லாத்தையும் விட்டு அது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு கொண்டாடுவோம். இது குடும்பத்தோட வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. குடும்பத்தோட புத்தாடை உடுத்தி நம்மளுடைய குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் மனதார அன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. ஒரு ஆண்டு பிறக்கிற போது நம் எல்லோருக்கும் அந்த ஆண்டு வளமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பொங்கல் அப்படிங்கிற ஒன்று வைத்து பொங்கல் நல்லா பொங்கி நல்ல சிறப்பாக அமைஞ்சது அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு எல்லாமே சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது இறைவனால் நமக்கு ஆசீர்வதிக்கப்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதனால் தான் இந்த பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நம்மளுடைய பெரியவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால வீட்டுக்கு வெளியில நல்லா அழகா முற்றத்துல நீங்க விறகடுப்பு வச்சு அதுல பொங்கல் வச்சாலும் சரி, இல்ல நாங்க பிளாட்ல தான் இருக்கோம், நாங்க கிச்சன்ல எங்க கேஸ் ஸ்டவ்ல வச்சிருவோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, எப்படியோ நாம பொங்கல் பண்ணி அன்னைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி சூரிய பகவானை வழிபடக்கூடிய ஒரு அழகான நாள் தான் இந்த தை திருநாள். இந்த சிறப்பான பொங்கலை கொண்டாடிட்டோம்னா அடுத்த நாள் நமக்கு மாட்டு பொங்கல். மாடு உழவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. அதனால அதற்கு ஒரு நன்றி தெரிவிப்பதற்காக கொண்டாடியது அப்படின்னு மட்டும் நினைக்காம இந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கு நமக்கும் மாடுகளுக்குமே நிறைய தொடர்பு உண்டு. நாம இளம் வயதுல தாய்ப்பாலை எந்த அளவுக்கு நம்ம குடித்து வளர்ந்தோமோ அதே போல பசுவின் பாலும் நம்மை வளர்த்தது. அதனால மாடும் நமக்கு ஒரு தாய் மாதிரி. அதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் நம்மளுடைய முன்னோர்களை நாம் படையலிட்டு வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த மாட்டு பொங்கல் அப்படிங்கிற திருநாள் நமக்கு விளங்குகிறது. பல வீடுகள்ல மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பெரியவங்களை கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் உண்டு. அந்த வழக்கம் இருக்கிறவங்க மதியம் எல்லாம் படைச்சு வச்சு நம்ம பெரியவங்களுக்கு வேட்டி, புடவை, துணிமணி எல்லாம் எடுத்து வச்சு அன்னைக்கு அவங்கள மனதார நினைச்சு சாம்பிராணி போட்டுட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு முறை. இந்த வழக்கம் இருக்கிறவங்க கும்பிடுறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பாத்துருவோமா? ஜனவரி 16ஆம் தேதி மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையிலே நீங்க கும்பிட போறீங்க அப்படின்னா 9 மணில இருந்து 10:30 மணிக்குள்ள நல்ல நேரம் இருக்கு. அடுத்ததா பகல் 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அன்னைக்கு இலை போடுறதுக்கு நான் 2 நேரம் கொடுத்துருக்கேன். இதுல உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அதுல நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். சிலர் இந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை, ஆனா நாங்க பெரியவங்களை நினைச்சு நம்ம வழிபாடு அன்னைக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டா எளிமையா நம்மளால என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு நம்ம படைச்சுக்கலாம். அதே மாதிரி கோவில்ல போய் வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னா அன்னைக்கு நந்தி தேவரை வழிபாடு செய்வது இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலயும் இந்த வருஷம் ஜனவரி 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு பிரதோஷம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அன்னைக்கு பிரதோஷம்ன்றனால நந்தி தேவருக்கு அன்னைக்கு நீங்க பால் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம்.
நந்தி தேவருக்கு அன்று அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள தடங்கள் யாவும் நீங்கும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 to 6 மணிக்கு முதல்ல நம்ம நந்தி தேவரை வழிபாடு செய்த பிறகே சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அன்னைக்கு நம்ம வீட்லயோ இல்லைன்னா சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்கு அன்னைக்கு வில்வ இலையால அர்ச்சனை பண்ணுங்க. சிவபுராணமும் லிங்காஷ்டகமும் பாராயணம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அன்னைக்கு நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதனால அன்னைக்கு நம்ம சிவனை வழிபாடு செய்வதும் சிவ பூஜையில கலந்து கொள்றதும் ரொம்ப சிறப்பு. பக்கத்துல எங்கேயாவது நமக்கு கோசாலைகள் இருக்கு அப்படின்னா அந்த கோசாலைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மாடுகளுக்கு ஏதாவது உணவு கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறதும் இந்த நாள்ல மிக சிறப்பான ஒன்று. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செஞ்சுக்கலாம். இப்ப போகி பண்டிகை, தைப்பொங்கல், மாட்டு பொங்கல் இந்த 3 நாள் எப்படி வழிபாடு பண்ணணும் பார்த்தாச்சு. அடுத்ததா நாலாவதா ஒரு அழகான திருநாள் தான் காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய கணு பொங்கல், கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள். முந்திலாம் தொலைத்தொடர்புகள் அப்படிங்கிறது நிறைய இல்லாத காலம். அதனால இந்த மாதிரி அறுவடை முடிஞ்சு ஓய்வா இருக்கிற காலத்துல தான் ஒருத்தர் இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்க முடியும். அதனால இந்த பொங்கல் நிறைவான உடனே பெரியவர்களை போய் பார்த்து எப்படி பொங்கல் பொங்குச்சு அப்படின்னு கேட்கறது ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. உங்க வீட்டுல பொங்கல் எப்படி போச்சு எல்லாம் பார்த்து கேட்டுட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. நமக்கு பொங்கல் அன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணி கேட்டுறலாம், பொங்கல் உங்க வீட்டுல எப்படி பொங்குச்சு அப்படின்னு கேட்டுறலாம். ஆனாலும் இந்த அழகான காணும் பொங்கல் அப்படிங்கிற திருநாள் அன்னைக்கு பெரியோர்களை குருமார்களை சந்தித்து ஆசி பெறுதல் அப்படிங்கிறது ஒரு வழக்கம். நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் அவங்கள பார்த்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு நாம ஏதாவது பரிசு பொருட்கள் கொடுத்து அவங்க நமக்கு தரக்கூடிய பரிசுகளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வரணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இது போல நல்ல விஷயங்களை நாம சொல்லி கொடுக்கணும். 17ஆம் தேதி இந்த ஆண்டு நமக்கு காணும் பொங்கல் வருது. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். தமிழர் திருநாளாம் தை திருநாளை உழவுக்கு நாம் எல்லோரும் நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருநாளை இந்த ஆண்டு மிக சிறப்பாக எல்லாரும் கொண்டாடலாம். எப்பயுமே இந்த உலகத்துல எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே போனாலும் உழவு அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னா நமக்கு உணவு என்பது கிடையாது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு வள்ளுவர் எல்லா தொழில்களுக்கும் தலையாய தொழில் அப்படின்னு நமக்கு சொன்னதே உழவு தொழில்தான். அதனால இந்த அழகான பொங்கல் திருநாளை எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா கொண்டாடி எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பரிபூரணமா பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோட நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை காணும் அனைவருக்கும் எங்களுடைய இனிய தை திருநாள் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.